ராசி அதிபதியும் நம்மளுக்கு வந்து சுக்கிரன் அவர் தான் வந்து 2 9 கூடியவர். பாக்கியாதிபதியுடன் வந்து புதன் அமர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட்டு, நல்ல ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப பேச்சு வார்த்தைகள் எல்லாமே தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ராகுக்கேது நகர்ந்ததே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் சொல்லியாச்சு.
அதே போல்
உங்களுக்கு வந்து அவர் நல்ல ஒரு ஞானபலம், புத்தி பலம், நல்ல ஒரு ஸ்கில் நாலேஜ் இதெல்லாம் வந்து இருந்தாலும் கூட நிறைய வந்து ஒரு தடைகள், எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே, ஒரு தொழிலுக்கு போனாலும், ஒரு வேலைக்கு போனாலும், ஒரு வந்து ஒரு நம்ம ஒரு முயற்சி எடுக்க போனாலும், ஒரு ஆரோக்கியத்திலையும் இல்லை ஏதாவது ஒரு வகையில் வந்து தடைகளை சந்தித்து கொண்டிருக்கிற கன்னிக்கு இந்த மாதம் வந்து சுக்கிரனும் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுறதுனால எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வெற்றியை காண்கிறார்கள்.
அப்படின்னு வந்து சொல்லலாம்.
பொருளாதார விஷயமாகட்டும், இல்லை அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் சார்ந்த விஷயமாகட்டும், அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல பலன்களாகவே இந்த காலகட்டம் அமைதுன்னலாம். ஆனால் மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே 12ல் வந்து சூரியன் கேது, நம்மளுக்கு வந்து புதனும் சென்று அந்த இடத்துல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம், அதே போல் தடைகள், அனைத்து விதமான தடைகள், திருமண தடையா, குழந்தை தடையா, பொருளாதார தடையா, அனைத்தும் தவிடுபொடியாகி உங்களுக்கு மிகச் சிறப்பான வாழ்க்கையை தாராளமாக தரும் அப்படின்னு சொன்னா.
அவங்களுக்கு
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி, மாத கிரகங்களும் சரி, ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு, இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் 20 தேதிக்கு மேலே எப்படி கடந்து வரப்போகுது கன்னின்னும் பொழுது, ஏன்னா அந்த கிரகங்களின் நகர்வுகள் இருக்கு இல்லையா, கன்னிக்கு ரொம்ப அருமையான பலன்கள். ராசி அதிபதியும் நம்மளுக்கு வந்து சுக்கிரன் அவர் தான் வந்து 2 9 கூடியவர். பாக்கியாதிபதியுடன் வந்து புதன் அமர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட்டு, நல்ல ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப பேச்சு வார்த்தைகள் எல்லாமே தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ராகுக்கேது நகர்ந்ததே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்னு சொல்லியாச்சு. இவ்வளோ வந்து ஒரு சிறப்பான நிலைகள் இருந்தாலும் ஏழில் இருக்கக்கூடிய சனி தான் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிக்காத விஷயங்கள். அவங்க ஒன்று நினைப்பாங்க, தேவையில்லாத விஷயங்கள் வந்து நடந்து அவங்களுக்கு நிறைய ஒரு இக்கட்டான சூழல்களை வந்து கொடுத்து கொண்டே இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து அவர் நல்ல ஒரு ஞானபலம், புத்தி பலம், நல்ல ஒரு ஸ்கில் நாலேஜ் இதெல்லாம் வந்து இருந்தாலும் கூட நிறைய வந்து ஒரு தடைகள், எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே, ஒரு தொழிலுக்கு போனாலும், ஒரு வேலைக்கு போனாலும், ஒரு வந்து ஒரு நம்ம ஒரு முயற்சி எடுக்க போனாலும், ஒரு ஆரோக்கியத்திலையும் இல்லை ஏதாவது ஒரு வகையில் வந்து தடைகளை சந்தித்து கொண்டிருக்கிற கன்னிக்கு இந்த மாதம் வந்து சுக்கிரனும் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுறதுனால எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வெற்றியை காண்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு பொருளாதார விஷயமாகட்டும், இல்லை அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் சார்ந்த விஷயமாகட்டும், அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல பலன்களாகவே இந்த காலகட்டம் அமைதுன்னலாம். ஆனால் மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே 12ல் வந்து சூரியன் கேது, நம்மளுக்கு வந்து புதனும் சென்று அந்த இடத்துல அமர்ந்துருவார். அப்போ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் செயல்பட போகிறீங்க, ஒரு முக்கியமான விஷயம், ஒரு திருமணம் சார்ந்து, ஒரு பொருளாதாரம் சார்ந்து, இல்லை வந்து ஒரு வண்டி வாகன வீடு எதனா மாற்றணும், இல்லை வாங்கணும், இதற்கெல்லாம் வந்து மாத முற்பகுதியில் இதெல்லாம் வந்து நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. மாத பிற்பகுதியில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து கடந்து வந்துடுவது கன்னிக்கு ரொம்ப வந்து அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். நிறைய வந்து முயற்சி பண்ணிட்டோமா, நாங்கள் நல்ல ஒரு யுக்தியோட புத்தியோட டேலண்டோட நாங்கள் வந்து முயற்சிக்கிறோம். நிறைய வந்து புது புது வேலைகள்லையும் புது புது வழிமுறைகளையும் கையாளுறோம். எந்த இடத்துல நாங்கள் தப்பு பண்ணோம், எப்படி போனால் எங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னா நாங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து நாங்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு நல்ல ஒரு அறிவுத்திறமை இருந்தோம், நல்ல ஒரு ஸ்கில் நாலேஜ் இருந்தோம், எங்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு கஷ்டம் வருது அப்படின்னு வந்து ரொம்ப அங்கலாய்ப்பு அவங்களுக்கு. நான் நல்லா 10 பேர் செய்கிற வேலையை செய்கிறேம்மா, எனக்கு ஒரு சம்பள உயர்வு இல்லை, இல்லை குடும்பத்தில் நான் அந்த அளவுக்கு வந்து ஒரு அனுசரணையாக ஒரு பொறுப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், குடும்பத்தில் எனக்கான ஒரு மதிப்பு இல்லை, இல்லை உடலுக்கு வந்து நான் நிறைய எக்ஸசைஸ்லேருந்து எல்லாமே பண்ணுறேன், எனக்கான ஒரு ஆரோக்கியம் இல்லை, எந்த இடத்துல தான் எனக்கு லேக் ஆகுதுன்னே தெரிலன்ற ஒரு குழப்பம் அவங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு சென்று மாதந்தோறும் வழிபடும் பொழுது அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு அடிப்பிரதர்ஷனம் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ஏழை எளியோருக்கு நீங்கள் இயன்ற அளவு தான தர்மம் செய்யும் பொழுது கன்னி வந்து இதெல்லாம் வந்து சிறப்பாக வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். மெடிடேஷன் தியானம் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த டென்ஷனு, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போயிடும். இந்த ஹார்மோனல் இன்பேலன்ஸ் ஆனால் அந்த உடல் ஆரோக்கியம் பாதிக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். நல்லா வந்து ஒரு யாருமே இல்லாத ஒரு நிசப்தமான இடத்துக்கு சென்றுடுங்க. எப்போ வந்து இந்த ஃபோனை வந்து எப்போ யூஸ் பண்ணுறதை தவிர்த்துங்க. தவிர்த்துட்டு இந்த ஃபோனெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு அமைதியான ஒரு சுற்றுப்புறத்தில் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இடத்துக்கு, இல்லை ஒரு பீச்சுக்கு போய் உட்காந்து அந்த அலைகளை அந்த இயற்கை சூழலில் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்குன்னு செலவிடுங்க. எப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இறைவனுடைய திருநாமத்தை சொல்லும் பொழுது வந்து ஓம் சரவண பவ, ஓம் நமச்சிவாய, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பாபா பிடிக்குன்னா சாய்ராம் சொல்கிறது, இல்லை ராகவேந்தர் பிடிக்கும்னா ஓம் ராகவேந்திராய நமக, அந்த மாதிரி மகான்களுடைய திருநாமங்களே சொல்லலாம். யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்லலாம், ரமண மகர்ஷியை சொல்லலாம், சேஷாதிரி சாமிகளே நம்ம யாரை வந்து சொல்கிறீங்களோ அந்த ஒரு சாமியுடைய திருநாமத்தை சொல்லுவது. ஏழை எளியோருக்கு வாழ்வில் அழுத்தட்டு மக்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானம் தரும்பொழுது இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு அனைத்து விதமான செயல்களையும் மாதம் முற்பகுதியில் செஞ்சுட்டு மாத பிற்பகுதியில் ஒரு உயர் பொசிஷனில் இருக்கிறோம், நாங்கள் வந்து ஒரு அதிகாரியாக இருக்கிறோம் அப்படின்றவங்களாம் முடிவு எடுப்பதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் இரவு நேர பயணங்களில், அதே போல் பயணங்கள் செல்றீங்கன்னா இப்போ பைக்லேயே போகிறீங்கன்னா அவங்க தஸ்தாவேஜுகள், அவங்க ஆர்சி புக்கு இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், தொழில் எடுத்துகிட்டு போய் முதலீடு போட்டுருவது. யாருன்னா கேட்குறாங்க நாங்கள் கவர்மெண்ட் வேலைக்காக பணத்தை கொடுக்க போகிறோன்ட்டு தெரியாமல் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாரு. அதே போல் அரசியல் துறையாக இருக்கிறோம், ஒரு 10 பேருக்கு தனியார் துறையில், நான் ஏற்கனவே சொல்லாமல் தான், தனியார் துறை அரசு துறையில் இருப்பவங்க உயர் பொசிஷனில் இருக்கவங்கன்னா தேவையில்லாத தவறான முடிவுகளை எடுத்துகிட்டு போகிறீங்க, கவனம். தொழிலை முதலீடு பண்ணுவது, அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு முதலீடு பண்ணுவது, யாருன்னா வந்து ஒரு கவர்ச்சிகரமாக அந்த வட்டிலாம் கொடுக்குறேன்னா தேவையில்லாமல் எடுத்துகிட்டு போய் செஞ்சிடக்கூடாது. உடல் ஆரோக்கியம் கவனம். நம்மளுக்கு ஒரு மாத பிற்பகுதிலாம் ஒரு நம்பிக்கையற்ற தன்மைலாம் வந்துடும். அதெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு தான் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரும். ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் கடைசி 24 நிமிஷத்தில் கோவிந்தாய நம இல்லை கோவிந்த நாமாவளி சொல்லக்கூடிய கன்னி ரொம்ப சிறப்பான பலன்களை பெறும். நீங்கள் வழிபடக்கூடிய நரசிம்மர் யாருன்னு கேட்டிங்கன்னா கரூரில் உள்ள கதரி நரசிம்ம பெருமாள் கமலவல்லி தாயாரை வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம், அதே போல் தடைகள், அனைத்து விதமான தடைகள், திருமண தடையா, குழந்தை தடையா, பொருளாதார தடையா, அனைத்தும் தவிடுபொடியாகி உங்களுக்கு மிகச் சிறப்பான வாழ்க்கையை தாராளமாக தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது. அவ்வளோ சிறப்பான பலன்களை அந்த நரசிம்மர் தருவார். அந்த கதரி நரசிம்ம பெருமாளுக்கு அவ்வளோ ஒரு வலிமை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இறை வழிபாடு தான் இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான சூழல். ஏன்னா அந்த சூரியன் கேது 5ஆம் இடத்தில் சேருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரளய ராசியில் வந்து சனி அமர்ந்திருக்கிறார். சனிக்கு வந்து இப்போ குரு பார்வையும் கிடையாது, அவருக்கு கேந்திரத்துல குரு இருக்கார். சூரியனுக்கு 8ல வந்து இப்போ சனியும் இருக்கிறார். இப்போ சூரியன் பின்னாடி போய் புதனும் இணைஞ்சிருவார். செவ்வாய் சனி பார்வை வேற. இந்த கோள்கை நிலை வந்து நமக்கு ரொம்ப வந்து அலாட்டா போகக்கூடிய காலமா இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நரசிம்மர் தான் இதுக்கெல்லாம் வந்து இந்த உக்ர தெய்வங்கள் தான் இந்த சூழல்ல வந்து நம்ம காப்பாற்றி கொடுக்கும். ஒரு இயற்கை பேரிடராகட்டும், எந்த வழியில வரும்னு தெரியாது. நம்ம தண்ணியால பாதிக்க போறோமா, இல்லை வந்து பூகம்பத்தால பாதிக்க போறோமா, இல்லை ஒரு நெருப்பால பாதிக்க போறோமா, இல்லை வந்து ஆகாயத்தால பாதிக்க போறோமான்றதை வந்து ராகு அன்எக்ஸ்பெக்டடா நம்ம வந்து ஒரு கணிக்கவே முடியாத ஒரு சூழல்ல வந்து நம்மளை வைக்கிறாருன்னு சொல்லலாம். கேது என்ன பண்ணுது, இந்த சூரியன் கேது எனவே பெரிய ஹையர் பொசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்க கட்டளையால் ஒரு காரியம் நடக்குதுன்ற ஒரு முதன்மையில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு தவறான முடிவுகளை வந்து எடுக்க வச்சிரும். அப்போ அந்த ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்கு, என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதனும் வந்து தேவையில்லாமல் ஒரு தப்பான முடிவுகளை எடுத்துறதும், ஒரு பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில், ஒரு தொழில் சார்ந்து, இல்லை அவங்க வாய் வார்த்தையில், இல்லைப்பா இந்த நல்லா அவரை மாதிரி அறிவாளி யாருமே கிடையாது, இப்படி போய் திடீர்னு ஒரு இதில் கையெழுத்து போட்டார், இப்படி போய் ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, இப்படி போய் ஒரு நியூஸை கொடுத்துட்டாரு, இப்படி போய் வந்து அவங்க திடீர்னு ஒரு தப்பான ஒரு இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். இந்த டிசிஷன் மேக்கிங்குரிய புதனும் அங்கே உட்காந்துட்டார். அப்போ இந்த இக்கட்டான சூழலை நீக்குவதற்கு தான் நம்ம வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சொல்கிறோம். இல்லைங்க நாங்கள் இந்த மாதிரி போய் வழிபட முடியாதுன்னா அவங்க இல்லங்களில் இருக்கிற அருகில் இருக்கிறத சொல்லிட்டோம். அப்படி இல்லைன்னா 3 ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பூவரசங்குப்பம், பரிக்கல், நம்ம சிங்ககிரிக்குடி நரசிம்மரை வழிபடுவது, அந்த படமே கிடைக்குது, 3 பேர் ஒன்றா இருக்கிற படமே, அதை வைத்து வழிபடுவதும் ரொம்ப அருமையான பலன்களை தரும். அமிர்த நேரம் தவற விடாதீர்கள். என்னுடைய Jothidar Yugam அன்பர்களுக்கு நான் என் கிளைண்ட்டுக்கு தான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த அமிர்த நேரம் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். அந்த அமிர்த நேரத்தில் ராகு காலத்தில் வரக்கூடிய அந்த கடைசி 24 மணி நேரத்தில் துர்கையை வழிபடுவதும் நரசிம்மரையும் வழிபடலாம், குங்கும அர்ச்சனை செய்தோ இல்லை தீபம் ஏற்றியோ. அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிஷத்துல கோவிந்தன் நாமாவளியை காக்கும் கடவுளே நம்ம கோவிந்தன் தான். அந்த கோவிந்த நாமாவளியை செய்வது, இல்லை கோவிந்த நாம் வாய நமக அப்படின்னு சொல்லுவது. அம்மா நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், நாங்கள் வேலையில் இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம்னாலும் அந்த நேரத்தில் நினைச்சு கொள்வது, மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை செய்வது மிக சிறப்பான பலன்களை, ஆத்மார்த்தமான அந்த ஒரு வேண்டுதல் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கும். அப்போ கேது யமகண்ட நேரத்தில் வரக்கூடிய அந்த கடைசி 24 நிமிடம், ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடத்தில் வரக்கூடிய நேரத்தில் துர்கையை வழிபடுவதும், நம்ம நரசிம்மர் வழிபாடு அந்த நேரத்திலையும் செய்வது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நரசிம்மரை சொல்லியிருக்கிறேன். படத்தை டவுன்லோட் பண்ணுறோம், தீபம் ஏற்றுறோம், எந்த இடத்துல இருந்தாலும் வணங்கி நம்மளை சுற்றி ஒரு ஷீல்டை வந்து போட்டுக்கொள்கிறோம். இந்த இறை வழிபாடு தான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. இறை வழிபாடு தான், தான தர்மம் தான். தான தர்ம இறை வழிபாடு நம்மளை சுற்றி ஒரு ஆறா போட்டுடும். தான தர்மம் அன்னதானத்துக்கு சொல்லியிருக்கிறேன். தானம்னா கேட்கும்போது கொடுப்பது தான், தர்மம்னும் போது கேட்காமையே கொடுப்பது. சாப்பாடு எப்படி கொடுக்கணுன்ற அன்னதானத்தை சொல்லியிருக்கேன். இல்லை இதுவரைக்கும் பார்க்காம புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட 21 ரூபா மேலே வாட்டர் பாட்டிலோட தரும்பொழுது மிகச்சிறப்பான பலன்களை வரக்கூடிய கட்டத்தை கூட அது நல்லதாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரியவங்க கிட்ட ஆசி வாங்கிக்கணும், பெரியவங்க கிட்ட நல்ல வார்த்தை வாங்கிக்கணும். முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நம்ம குடும்பத்திலேயே பாரம்பரியமாக ஒருத்தவங்க வழிபட்டு வருவோம் இல்லையா, தொன்று தொடர்ந்து அவங்கள வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் இந்த அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படக்கூடிய உலகளாவியத்திலையும் சரி, உலக நிகழ்வுகளையும் சரி, இயற்கை மாற்றத்திலையும் ஏற்படக்கூடிய இந்த மாதத்தில் இந்த வழிபாடுகள் தான் நம்மளை குடும்பத்திலையும் வெளியுலகத்திலையும் நம்மளை வந்து சிறப்பாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். இறை வழிபாடு வச்சுக்கும் போது உலக நலனுக்காகவும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் போது இன்னும் நமக்கு வந்து ரெட்டிப்பு மடங்காக பலன் கிடைக்கும். 12 ராசிக்கான பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்குது, அதில் வந்து ஒரு நிவர்த்தி பெறணுன்றவங்க கீழ்காணும் எண்ணுக்கு வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்து தரப்படும். இந்த நேரத்தில் வந்து நான் Jothidar Yugam அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிந்து கொள்ள விழைகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட் தந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இனிமே வந்து என்னால் இயன்ற அளவுக்கு வந்து நிறைய பதிவுகளையும் நல்லா உங்களுக்கு இன்னும் எப்படி உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பயணிக்கலான்றதற்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.